பேணக்கூடியவர்கள் மறைவை பேணக்கூடியவர்கள் என்று சொன்னால் கணவன் கண்காணிக்காத நேரம் கணவன் அவதானிக்காத நேரம் கணவனுக்கு தென்படாத நேரம் கணவனால் அவதானிக்க முடியாத நேரத்தில் கணவனை பேணிக் கொள்வார்கள் கணவனை பேணிக்கொள்வார்கள் அந்த கணவன் தைரியமாக வெளியே போகலாம் என் மனைவி ஒழுக்கமானவள் ஒரு நாளும் என் ஒழுக்கத்துக்கு பங்கு விளைவிக்கின்றவன் ஒரு பார்வை கூட என் மனைவிடமிருந்து வெளிப்பட மாட்டாது என் மனைவி என்ன மிகவும் ஒழுக்கமானவள் என்கிற நம்பிக்கை நூற்றுக்கு நூறு விதம் நிரூபிக்கின்ற வண்ணம் ஒரு மனைவியுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் அதனாலதான் அல்லாஹு மரியம் இஸ்லாத்துடைய ஒழுக்க நிலையை சொல்லிதான் என்ன செய்யலாம் பாராட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது மிக முக்கியமான ஒரு இடம் பெண்களாம் சொல்றாங்க சிறந்த மனைவிக்கு உதாரணம் சொன்னாங்க அல்லது இலையா நீங்கள் அந்த மனைவியை விட்டு வெளியே போனீங்க பார்த்து என்று சொன்னால் உங்களை மகிழ்விக்கும் வண்ணம் நடந்து கொள்வாள் நீ வீட்டுக்கு மகிழ்விக்கும் வண்ணம் என்ன செய்வாங்க அந்த பெண்மணி நடந்து கொள்வாள் நீங்கள் வீட்டில் இல்லை என்று சொன்னால் உங்களை பேணி நடப்பால் உங்களை பேணி நடப்பால் இது மிக முக்கியம் ஆனா பெண்கள் எங்க பேணுவாங்க தெரியுமா என்னை மாஷாலா நல்லா கவனிக்கிறாரு நல்லா செலவழிக்கிறாரு நல்லா டிரெஸ் வாங்கி தந்திக்கிறாரு நல்லா பிரயாணம் கூட்டிட்டு இதுதான் இதுதான் கவனிக்கிறதுபடி என்னது பெண்கள் ஒழுக்க ரீதியாக எடுத்துக்கொண்டு சொன்னால் ஒரு சிலரை தவிர இருபது முப்பது வீதமான பெண்களை தவிர இன்றைக்கு மீடியா வளர்ந்து விட்டு போன காலத்தில் சர்வசாதாரணமாக இதில் என்ன செய்கிறார்கள் பலகீனப்பட்டிருக்கிறார்கள் ஏனென்றால் மீடியா ஒரு காலத்தில் வந்து பெண்கள் வீட்டில் இருக்கணும் தொடர்புக்கு வழி இல்லை ஆனால் இன்று தொடர்புக்கான எல்லா மீடியா வழியும் இருக்கிறது பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சமுதாய சீர்கேட்டுக்கு முதல் காரணமாக நல்ல பெண்கள் மாறிவிடக்கூடாது உலகத்தை அடையாளப்படுத்திட்ட கெட்டவர்கள் தெரியும் ஆனால் நல்ல பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் வழியாகத்தான் செய்தான் என்ன செய்வான் நல்லவர்களை வீழ்த்துவதற்கு என்ன செய்வான் முயற்சிப்பான் நல்லவர்களை எனது பாதிப்பதற்கு செய்தான் முயற்சிப்பான் இதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லாஹு நீங்கள் உங்கள் வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது குலைந்து நெளிந்து என்ன செய்ய வேண்டாம் பேச வேண்டாம் ஒரு வார்த்தை நீங்க பேசினீங்க என்று சொன்னாலும் உங்களிடத்தில் ஒழுக்க கேடு உள்ளவன் என்ன செய்வான் ஆசைப்படுவான் தவறான வழி என்ன செய்வான் நாடுவான் இதை மிக முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவது பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் கணவன் இந்த விஷயத்தில் கணவன் புரிந்து கொள்ளாதவனாக இருந்தாலும் அல்லா நாளை மரபையில் இந்த கற்பு என்ற ஒழுக்கத்துக்கு மிகப்பெரிய கூலி பெண்களுக்கு இருக்கிறது

நல்ல பெண்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் சைத்தான் உங்களை உபயோகித்தான் பார்ப்பேன் ரசூசலா சொல்றாங்க இதா ஹரஜத்தில் மர் அமீன் பை ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியேறினாள் என்று சொன்னால் இப்படி பார்க்கிறது சைத்தான் இப்படி நோட்டமிடுவான் அப்படின்னு என்ன எப்படி இவளை கொண்டு என்ன செய்யலாம் பிறரை வலிதவறச் செய்யலாம் என்று ஷைத்தான் நோட்டமிடுவான் சொன்னான் ரசூல் சல்லல்லா உலையோ அவர்கள் வாசனை பூசி வரக்கூடிய பெண் விபச்சாரம் செய்கின்றவர்கள் சொன்னாங்க எங்க வார பெண்மணி தெரியுமா இஷாவுக்கு பள்ளிக்கு வார பெண்மணி நாங்கள் இஷாவுக்கு பள்ளிக்கு வரக்கூடிய பெண்மணி நல்ல பெண்மணியா மோசமான பெண்மணியா தொடூரத்துக்கு வாரா ஆனால் இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வந்தால் வாசம் உடலுகின்ற அமைப்பில் அவர் வருவாராக இருந்தால் விபச்சாரி என்று ரசூல் சல்லா சொன்னார்கள் ரசூல் இந்த வார்த்தை உபயோகிக்கிறாங்க தண்டனைக்குரிய விபச்சாரி என்று சொல்லல ஆனா அந்த செயலை இந்த செயலை என்ன செஞ்சாங்க ஒன்று என்று சொல்சுலா செலவு சொன்னார்கள் அதனால் அன்புள்ள சகோதர்களை புரிந்து கொள்ள வேண்டும் நபியர்வர் சொன்னார்கள் அர்பா உண்மின் சாகத்தில் மர் இல் நான்கு விஷயங்கள் ஒரு முஸ்லிமுடைய சந்தோஷத்தில் உள்ளவைகள் என்று சொன்னாங்க ஒன்று என்ன தெரியுமா அல் மஸ்கனுல் வாச விசாலமான வீடு டெக்கரேஷன் டெக்கரேட் பண்ண உள்ள வீடல்ல விசாலமான வீடு செலவு சின்ன வீடு இருக்கும் ஆனா அது செலவழிச்சிக்கிறது பாத்தீங்கன்னா என்னது கோடை கணங்களை செலவழிச்ச பயனதுக்காக வேண்டி இந்த கோடையிறதுக்காக வேண்டி அதை இல்ல செய்யறதுக்காண்டி மஸ்கனுல் வாச விசாலமான வீடு

பெரியோர் ஒளுக்கும் அன்புள்ள சகோதரர்கள் அந்த நம்பிக்கை தான் நிறைய பேர் மனைவி என நாட்டில விட்டுட்டு இங்கே இருக்கிறாங்களே இந்த நம்பிக்கை கொண்டு அல்லாஹுத்தால அழித்தான் சிறிய ஒரு வஸ்வாசை ஏற்படுத்தினால் குடும்ப வாழ்க்கை வாழ்க்கைப்பட்டிருக்கும் என்ன மாதிரி மாதிரி ஒரு சின்ன ஒரு க சந்தேகம் ஒரு சின்ன ஒரு சந்தேகத்தை மட்டும் சைத்தானுடைய அந்த வேலை செய்து வைங்களை என்ன நடக்கும் குடும்ப வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தன் கணவன் ஜீரோ பாயிண்ட் கூட சந்தேகப்படுவதற்கான எந்த வாய்ப்பையும் என்ன செய்யக்கூடாது வைக்கக்கூடாது சந்தேகப்படும் சந்தேகப்படுவதற்கு சான்சேர் செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும் ஹலாலுடைய எல்லைகள் என்று கூட ஒதுங்கணும் அனுமதிதானே அனுமதிதானே லெவலுக்கு என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது செய்தா எல்லையில தான் இருப்பான் இது ஹலால் என்றால் பரவாயில்ல இது வந்து சந்தேகங்கள் வரக்கூடிய இடங்கள் சந்தேகங்கள் வரக்கூடிய இடங்கள் என்று தவிர்த்துக் கொள்ளணும் சப்புகள்ல எது சிறந்த சப்பு பெண்களுக்கு கடைசி சப்பு ஏ முதல் சப்பு தான் சிறந்தது ஆனால் ஒழுக்கம் என்பதனால் இஸ்லாம் என்ன செய்கிறது கடைசி சப்பை வைக்கிறது ஏன் முதல் சப்பு சந்தேகத்துக்குரியது முதல் சப்பு சந்தேகத்துக்குரியது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே ஆக மிக முக்கியமான அடிப்படை இது மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை இது பெண்கள் இது பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உபதேசமாக மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் நல்லவர்களை வழிகெடுப்பதற்கு நல்ல பெண்களைத்தான் உபயோகிப்பான் மார்க்கமுள்ள பெண்களை வழி தேடுவான் சமுதாயத்தில் நல்லவர்கள் சீரறிவதற்கு இந்த பெண்கள் என்ன செய்யக்கூடாது கற்புக்கு இறைவன் மறுமையிலே தரக்கூடிய மார்க்ஸ் இருக்கிறதே அது மிகப்பெருதி என்பதை என்ன செய்ய வேண்டும் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதனாலதான் அல்லாஹு அந்த பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல் காபிலாத் என்று சொல்றான் என்ன சட்டை செய்யாதவர்கள் பராமுகமாக இருக்கக்கூடிய பெண்கள் அப்படி என்ற அப்படின்னா என்ன இந்த மாதிரி விஷயங்கள் அவர்களுக்கு ஈடுபாடே இல்லை அந்த சிந்தனை அவர்கள்ட்ட இல்லை அந்த பெண்களுக்கு யார் அவதூறு கூறுகிறார்களோ அவர்களுக்கு எண்பது கசேடி என்று அல்லாஹால என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் ஆக அன்புள்ள சகோதரர்களே இந்த விஷயம் பெண்களிடத்திலே மிக முக்கியமாக இருக்க வேண்டும் பெண்கள் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நூற்றுக்கு நூறு வித ஒரு கணவனுடைய உள்ளத்தில் அந்த ஏற்படுத்திட்டாங்க கணவன் நிச்சயமாக பெண்கள் பக்கம் தான் என்ன செய்வாங்க இருப்பார்கள் அதற்கு பெண்களுடைய பகுதான் மிக முக்கியம் ஒழுக்கம் என்று கணவன் என்று தெரிஞ்ச பின்னால வாழ்வது பெண்களுக்கு எந்த அவசியமும் இல்லை ஒழுக்கம் கெட்ட மனைவி என்று தெரிஞ்ச பின்னால என்ற எந்த அவசியமும் கணவனுக்கு இல்லை ஆனால் மனைவி மிக ஒழுக்கமானவள் என்னை தவிர வேற எந்த சிந்தனை அந்த பெண்மணத்தில் ஒரு சொட்டு கூட என்ன செய்யாது வராது என்கின்ற லெவல் அந்த பெண்மணி இருந்தால் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும் இந்த வாழ்க்கை அந்த பெண்மணி கடைபிடிக்க வேண்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்